அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Ayilyam நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். மே வரிசை பெயர்கள்: மெருனிகா பெயர் எண் இருபத்தி ஏழு, மெவினுஜா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெர்வினா பெயர் எண் இருபத்தி நாலு, மெகனிலானி பெயர் எண் முப்பது, மென்மிதா பெயர் எண் முப்பது, மெகரிஷா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மெருன்யா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மென்சிகா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மெகன்யா பெயர் எண் பத்தொன்பது, மெதுலினா பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெய்வர்ஷிதா பெயர் எண் முப்பத்தி எட்டு, மெதுனாவர்ணிகா பெயர் எண் நாற்பத்தி எட்டு, மெகந்தினி பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெல்லிசா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மென்மையாளினி பெயர் எண் நாற்பத்தி ஒன்று, மெய்த்ரா பெயர் எண் இருபத்தி மூணு, மெவனிகா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மென்கவி பெயர் எண் இருபத்தி நான்கு, மெய்னிகா பெயர் எண் பத்தொன்பது, மெனிதாஸ்ரீ பெயர் எண் முப்பத்தொன்று, மெலினிகா பெயர் எண் இருபத்தி மூணு, மெகதிதா பெயர் எண் முப்பத்தி மூணு, மெர்லிசா பெயர் எண் பத்தொன்பது, மென்னிலா பெயர் எண் இருபத்தி நான்கு, மெல்லினா பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மென்மதி பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெய்விழிதயானி பெயர் எண் நாற்பத்தி மூணு, மெல்தியா பெயர் எண் இருபத்தி நாலு, மெனுஷா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெரினாஸ்ரீ பெயர் எண் இருபத்தி நான்கு, மெல்லியல் பெயர் எண் இருபத்தி ஒன்று, மெகந்திகா பெயர் எண் முப்பத்தி ஒன்று, மெர்லினா பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மெலனியா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மெஹரிகா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மெசிலா பெயர் எண் பத்தொன்பது, மென்கா பெயர் எண் பதினேழு, மெகதியா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மெஷிகா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மெய்சஞ்சனா பெயர் எண் இருபத்தி ஏழு, மெய்யினியா பெயர் எண் இருபது, மெதுலா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெர்ஷிகா பெயர் எண் இருபத்தி மூணு, மென்யா பெயர் எண் பதினாறு, மென்பா பெயர் எண் பதினேழு, மெகிஷா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மெகந்தனா பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெய்னிஷா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மெர்திகாஸ்ரீ பெயர் எண் முப்பது, மெகித் ஆரிகா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மெலினா பெயர் எண் இருபது, மென்குழலி பெயர் எண் முப்பத்தி ஒன்பது, மெர்சியா பெயர் எண் இருபத்தி ரெண்டு, மெய்கீர்த்தி பெயர் எண் முப்பத்தி நான்கு, மெய்மதி பெயர் எண் இருபத்தி ஐந்து. அடுத்ததாக மை என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்கள். மைதிலாசிரி பெயர் எண் இருபத்தி ஐந்து, மைனவி பெயர் எண் பதினெட்டு, மைனிஷா பெயர் எண் இருபது, மைத்ராளினி பெயர் எண் முப்பத்தி ஆறு, மைகுழலி பெயர் எண் முப்பது, மைதுலாஸ்ரீ பெயர் எண் முப்பது, மைனிகா பெயர் எண் பதினான்கு, மைத்ரியா பெயர் எண் பத்தொன்பது, மைவிஷா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மையல்வெளி பெயர் எண் முப்பது, மைத்ருகா பெயர் எண் இருபத்தி ஐந்து, மைஷ்னிதா பெயர் எண் இருபத்தி ஒன்பது, மைலஷா பெயர் எண் பதினெட்டு, மைந்திகா பெயர் எண் இருபத்தி மூணு, மைமிதா பெயர் எண் இருபது, மைந்தினி பெயர் எண் இருபத்தி ஆறு, மைத்ரஞ்சனா பெயர் எண் முப்பது, மைதிஷ்கா பெயர் எண் இருபத்தி ஒன்று, மைவிழி பெயர் எண் இருபத்தி ஐந்து. நன்றி.